ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் உபாசமகே நேர்கள் நினைவிருக்கும் அஸ்ரோகேசை பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற வழக்கத்தை கொண்டாடுறது சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்கிறது வந்து நம்ம மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி அன்றைக்கி பிறகு துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிகத்துக்கு போகிற இந்த காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்கிறோம் சந்திரமான மாதங்கள்னு இருக்குது அது வந்து அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக பிரதமையிலோ வரக்கூடியது அது வந்து இந்த ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்களில் கடைபிடிக்கிறாங்க நம்ம சௌரமான மாதங்களை கடைபிடிக்கிறோம் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல்ல இப்போது வந்து சாரம் என்ன இந்த மாதம் பிறக்கும் பொழுது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தின் கோள்சாரம் அப்படின்னு பார்த்தாலே ரிஷபத்தில் அதாவது காலபுருஷத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று கேது கன்னியிலும் சூரியனும் புதனும் விரச்சிகத்திலும் தனுசுவில் சுக்ரனும் கும்பத்தில் சனியும் ராகு மீனத்தில் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தலையனால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தா சுக்கரன் விருச்சிகத்திலிருந்து மகரத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்கிறோம் இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்களை சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி முடவன் முழுக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது முடவன் ஐப்பசி மாதத்தினுடைய இது அனுபவிக்கணுன்ட்டு காவிரியில் குளிக்க வர்றது லேட் ஆகிடுறது ஒரு நாள் தள்ளி ஆகிடுறது அதனால் அந்த காலகட்டத்திலையும் அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதியிலையும் காவேரியில் குளித்தால் ஐப்பசி மாதத்தில் குளித்த துலாஸ்தானத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார் அதனால் இது முடவன் முழுக்கு அப்படின்னு பேர் மிகவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்து நாள் வாஸ்து வந்து காற்றால் பதினோ பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் பொதுவாகவே வாஸ்து நாளில் வந்து வேறு எந்த திதி வாரம் கரணம் யோகம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய நாளில் வந்து பூஜை போடுறது எல்லாமே விசேஷம் எல்லா விதமான கட்டங்களுக்கும் பூஜை போடலாம் அதை தவிர வீடு நிலம் வாங்குறதுக்கு அந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அதாவது பத்து நாற்பத்தி நாலு பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த காலகட்டத்தில் இந்த தொண்ணூறு நிமிஷத்தில் எது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பார்த்தோனால் முதல் பதினெட்டு நிமிஷம் வந்து நித்திரை விட்டு அவர் வந்து இது காலை கடன்கள் முடிக்கிறது அடுத்த பதினெட்டு நிமிஷம் வந்து அவர் குளிக்கிறது நீராடுவது மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்வது நான்காவது பதினெட்டு நிமிஷம் பார்த்த அவர் வந்து உணவு அருந்துவது ஐந்தாவது பதினெட்டு நிமிஷம் வந்து அதாவது தாம்பூலம் தரிப்பது இந்த உணவு அருந்த காலத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலமான கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு விஷயமும் வீட்டின் மனைகோள் எழுதல் வீட்டின் மனை பூஜை போடுதல் அதாவது மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அதாவது ஏற்கனவே வீடு இருக்குது வீட்டுக்கு மேலே வந்து ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும் இந்த காலத்துக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை எந்த ஒரு அதாவது காலம் யமகண்டம் எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்லை புருஷன் கண்மழிக்கும் நேரத்தில் பண்ணக்கூடியது நிச்சயமாக நடைபெறும் இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் இருபத்தி அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு கார்த்திகை அமாவாசை மிகவும் ஏற்றமானால் அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராக சுவாமி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம் அதாவது கார்த்திகை மாதத்தில் வந்து பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம் திருவண்ணாமலையில் மிக பெரிய ஏற்றம் அன்றைக்கி பார்த்தலையானால் இது சிவனுக்கு பெரிய ஏற்றமான காலம் பிரதோஷ காலம் வேறு அன்றைக்கி சாயந்தரம் ஆறு பத்து மணி ஆறேகால் மணி தான் திரையோதசி இருக்குது அதனால் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆரேகால் வரலும் பிரதோஷ காலம் வேறு இருக்குது மிகப்பெரிய ஏற்றமான காலம் பரணி தீபம் அன்றைக்கே தான் கிருத்திகையும் இருக்குது கிருத்திகை தீபம் எல்லாமே அன்றைக்கி திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பௌர்ணமி வருது கார்த்திகேயனுடைய பௌர்ணமியாக இன்றைக்கி வருது ஸோ இந்த மாதம் மொத்தமே வந்து நல்ல விசேஷமான நாட்கள் நல்ல ஒரு ஏற்றமான நாட்கள் நிறைய முகூர்த்தங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமான நாட்களாக இந்த மாதம் கருதப்படுறது சரி இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் என்னென்ன அதாவது என்ன சொல்கிறது இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இந்த உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறோம் அந்த கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் நான் அதாவது ஜாதகத்தை போடும்பொழுது நட்சத்திர சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை போட்டு தசாபுக்தி அந்திரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகு இந்து இன்றைய கோள்சாரம் பிரகாரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற இருந்தாலும் எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால பரிவர்த்தனை யோகமும் வருது இந்த மாதம் பார்த்தடையானால் அதாவது குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போவீர்கள் அதனால் பெரிய ஏற்றம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் திருமண யோகம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த மாதம் பார்த்த பொதுவாகவே சௌரமான மாதங்கள்னு சொல்லக்கூடிய மாத பலன்களில் வந்து செவ்வாய் சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சூரியனும் புதனும் வருக அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இருந்தாலும் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் சிற்று சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதோட நண்பர்கள் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசியிலேயே வக்கர குரு இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீவ்டாக ஃபீல் பண்ணுவீங்க நார்மலாக குரு தனித்து இருந்தாலே ஏன்னால் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எல்லா விஷயத்தையும் எழுத்து போட்டு யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க ஆனால் இப்போது வந்து உங்களுடைய ராசியிலேயே வந்து குரு வக்கரகதியில் இருக்கிற அதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அது தவிர பரிவர்த்தனை யோகத்தில் ராசி நாதனும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நினைத்த காரியங்களை, நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் அடையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் நீச்சப்பட்டு போயிருக்கார் பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்கிறவரும் சப்தமா சொல்கிறவரும் மூணாம் இடத்துல நீச்சம் அதனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம் முயற்சிகளில் தே அதாவது புது முயற்சிகளில் பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும் பண விரயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து கேது பகவான் அதனால் குழந்தை பிராப்தியில் சற்று தடங்கள் ஏற்படும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு கொண்டு எதனால் வந்து பிரச்சனைன்றதே ஐடென்டிஃபையே பண்ண முடியாது இதனால் வந்து கர்ப்ப பையில் பிரச்சனை இருக்குன்னு வா கர்ப்ப குழாயில் பிரச்சனை இருக்குன்னு வா தவிர எந்த பிரச்சனைன்றதை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு கேது பகவான் பிரச்சனையை கொடுப்பார் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அஞ்சாம் அதிபதியும் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது அளவு விசேஷம் இல்லை ஏன்னா ஏழாம் அதிபதி நீச்சப்பட்டு போயிருக்கார் அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஐவிஎஃப் எல்லாம் பண்ணிக்கிறத கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் பார்த்தாலேனால் அதாவது பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான குரோதி வருஷம் கார்த்திகை மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்திர சூரியனும் புதனும் முருகர் அஞ்சாம் அதிபதி ஏழாம் மடத்துல இருக்கிறது விசேஷம் இருந்தாலும் வந்து அவருக்கு வீடு கொடுத்தவர் நீச்சப்பட்டு போய் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால சற்று பின்னடைவு ஏற்படும் கணவன் மனைவிக்குள்ள சற்று அந்நோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ரெண்டாம் அதிபதியே ஏழாம் இடத்துல இருக்கார் இருந்தாலும் அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பார்த்த உங்களுடைய ராசிக்கு அதாவது பத்தாம் இடத்துல சனிபவான் இருக்கிறதுனால வேலை செய்யக்கூடிய இடத்துல தொழிலில் நல்ல அபிவிருத்தி இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஏழாம் இடத்துல போய் செவ்வாய் சூரியன் இருக்கிறது நாலாம் அதிபதி அளவு விசேஷம் இல்லை வக்கரகுரு பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் வக்ரகுரு பார்க்குற காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் யோகம்னு சொல்லக்கூடியது உண்டு யோகம் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய தொழிலில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் அதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவா அதாவது உங்களுடைய ஆஃபீஸில் வேலை செய்கிறவா சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பாங்க வண்டி வாகனங்களில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகளும் வண்டி வாகனங்களுக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பார்த்தாலேயானால் நான் கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன் அதை தவிர வந்து பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதின்றவரும் உங்களுடைய ராசியிலே இருக்கார் அதனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக அவர்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரச்சனை இருந்தாலும் பண வரவு இதெல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒம்பது பத்து அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதனால் தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது வருது இந்த தர்மகர்மாதிபதி யோகம் என்ன செய்யும் அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய பணம் உங்களுக்கு வரக்கூடிய லாபமோ வரக்கூடிய சம்பளத்துலேயோ பொது வாழ்க்கைக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணிங்க அதாவது கோவில் குளம் கட்டுறது கோவிலுக்கு கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதத்தில் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமே இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் எல்லா விதமான முயற்சிகளும் நல்லபடியாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இருந்தாலும் இந்த மாதத்தில் சில நாட்கள் தவிர்க்கணும் அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டிரம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் தவிர்க்கிறது நல்லது சந்திராஷ்டிரம நாட்களை தவிர்க்கிறது மூலியமாக பார்த்த உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் தடங்கள் எல்லாமும் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் என்ன நிற்குன்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான கா நாட்களில் சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலிமானில் பிரயாணம் வேண்டாம் ஏன்னா சந்திர பகவான் வந்து மதிக்காரகனவர் அதனால் மன கிளேசத்தை ஏற்படுத்துவார் முயற்சிகளில் தடையை ஏற்படுத்துவார் தவறான முடிவுகளை எடுக்க வச்சுருவார் அதனால் பொறுமையாக இருந்து இருக்கிறது நல்லது இந்த ரெண்டு நாட்களில் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச நெல் இல்லைன்னா பச்சரிசி தானம் கொடுத்துட்டு போங்க சிவன் கோவில் உங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் திருத்தணி முருகன் கோவில் போயிட்டு வாங்க உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ நோ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்